வழங்குவதற்காக நாம் அழைப்பது அம்மன்
முகமாக வந்தாறுமூலை அம்மன் அறநெறி பாடசாலை ஸ்ரீ சிவமுத்து மாரியம்மன் ஆலயம் மற்றும் சிவசக்தி கலை கலாச்சார நற்பணி மன்றத்தின் ஒருங்கிணைப்புடன் இடம்பெறும்.
தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழ் அம்மன் அறநெறி பாடசாலை மாணவி சுவேந்திரன் டினுஷா.
ஓர் புதுமை சேர்த்து தமிழ் தாயின் துணையோடு அவை சூழ வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வந்தனங்கள்.
பிள்ளைகள் இவர்கள் வளர்ந்து வருகின்றவர்கள். இந்த அழைப்பினை ஏற்று தந்தமைக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
சதீஷ்.
அன்பு பொங்க, ஆசைகள் பொங்க. முன்னோர்கள் கூறினர். அதற்கவே நாமும் தினமும் கோயிலுக்கு கடவுளை வணங்கி வழிபடுவோம். நன்றி.
ஒரு ஆரம்பத்துல ஒரு கோயில் தான் இருந்தது, அதுக்குள்ளே எல்லாம் உள்ளடக்கப்பட்டது. நாங்க போட்டிக்காக, ஆஹ் குலத்துக்காக, சாதிக்காக, சந்ததிக்காக எல்லாம் இடத்துக்கிடம் கோயிலை கட்டி நாங்க எங்களுக்குள்ள ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தி ஒற்றுமையை இழந்து ஆனாலுக்குள்ள சண்டையை போட்டு இப்படி ஒரு வாழ்கின்ற ஒரு சமூகமாக நாங்க மாறிவிட்டோம்.
சிவமுத்து மாரியம்மன் பல பொருட்களை அந்த விழாவில் கூட வந்தாறுமூலை அம்மனுடைய உள்ளத்தில் பதிந்திருக்கின்றது. அதோடு இந்த காணியை வழங்கின அன்புள்ளம் கொண்ட வெற்றிவேலை அவர்களை நான் இவ்விடம் அழைக்கின்றேன்.
நிருஜா கவிதை.
தலைவர் பரிசினை வழங்கிய மாணவியின் திறமைகளை நாங்கள் பாராட்டுகின்றோம். மடிந்த பின்பும் அது இறைவனின் பூசை வழிபாட்டுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு பொருள் சங்கு.
சரஸ்வதி.
பூவிலே கையிலே வீணையோடு கலைவாணி வீற்றிருப்பார். ஆகவே திறமையான முறையிலே அந்த மாணவி கேட்டுக்கொண்டு இது மிகவும் விசித்திரமான இதனுடைய இதற்கான கேள்விகளை உங்கள் வாங்க போட்டிருக்கோம். உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது என்ன என்றால், இருக்கின்ற எட்டு பெயர்களில் தெரிந்தவர்கள் கையை உயர்த்தி கூற வேண்டும். மகாபாரதத்திலே குந்தம்மா தேவியார் ஈன்றெடுத்த குழந்தைகள் எத்தனை? அவர்களின் பெயர்களை வரிசைப்படுத்தி கூற வேண்டும். அதில் ஒரு மகன் விசித்திரமாக பிறந்தான், அவன் யார் என்பதே கேள்வி. கையை உயர்த்தும். தெரிஞ்சார்கள் தெரிந்த ஆசிரியர்கள் கைகளை உயர்த்தி கொண்டு விடம்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவர் கூறுவார் என்று எதிர்பார்க்கின்றோம். வரிசைப்படுத்தி கூறுக.
ஆறு புதல்வர்கள்.
ஆமாம்.
முதலாவது வந்து கர்ணன், அடுத்து வந்து தர்மன், பீமன், அர்ஜுனன், சகாதேவ், நகுலன், சகாதேவ்.
கர்ணன், தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். சரி, இருந்தாலும் பிள்ளைகள் எத்தனை பேர்?
ஆறு பேர்.
ஆறு பேர். சரியான விடை. ஆ. ஆ, கரும்பு, வெரி குட்.